வழக்கு எண் 195/2022, பெரணமல்லூர் காவல் நிலையம். இந்த வழக்கில் என்னென்ன பிரிவு போட்டிருக்காங்கன்னா 294B, 323, 506(1). இந்த வழக்குடைய சங்கதி என்னன்னு பாருங்கள். We Jaya, wife of M Vinayagam, பாடசாலை தெரு, வெளுமாந்தாங்கல் கிராமம், மேல்மட்டை விண்ணமங்கலம் போஸ்ட், செய்யார் தாலுக்கா, திருவண்ணாமலை மாவட்டம். இந்த பெண்மணி என்னென்ன வழக்கு கொடுக்குறாங்கன்னா, நான் மேலே குறிப்பிட்டுள்ள விலாசத்தில் வசித்து வருகிறேன். எங்கள் கிராமத்தில் புதிதாக ஒரு கல்யாண சீனிவாச பெருமாள் கோயில், விநாயகர், கங்கையம்மன் நவகிரக ஆலயம், நாகாத்தம்மாள் என கோயில் கும்பாபிஷேகம் சென்ற 15/5/2022 தேதி நடைபெற்றது. அப்போது சேட்டு என்பவர் மகன் முரளி என்பவன் கோயில் திருவிழா நடத்தக்கூடாது என்றும் மின்விளக்கு அமைக்கக்கூடாது, ரேடியோ போடக்கூடாது என தகராறு செய்தான். ஆண்கள் யாரும் அதை பொருட்படுத்தாமல் திருவிழா முடிந்தது. திருவிழா முடிந்து ஒரு வாரம் ஆகியும் கோயிலுக்கு மின்விளக்கு அமைக்கக்கூடாது, ரேடியோ போடக்கூடாது என தகராறு செய்தால் கிராமத்தில் உள்ள பெண்கள் ஒன்று சேர்ந்து சுமார் 100க்கும் மேற்பட்டவர் அவனை கேட்டதற்கு நான் அப்படித்தான் செய்வேன், உங்களால் என்னை ஒன்றும் செய்ய முடியாது என கூறி இழிவாக பேசினான். அருகில் இருந்த என்னை அடித்து தள்ளிவிட்டான். அருகில் இருந்த சஞ்சய் என்பவன் என்னை கைப்பிடித்து தூக்கினான். உடனே அவனையும் படபடவென அடித்தான். நான் தடுத்ததற்கு மறுபடியும் என்னை அடித்து விட்டான். எனவே அவனை விசாரித்து நடவடிக்கை எடுத்து எனக்கு பாதுகாப்பு கொடுக்குமாறு தங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு இந்த புகாரை கொடுக்குறாங்க. இதில் என்னை ஒன்றும் செய்ய முடியாது என இழிவாக கூறினான். அதற்கு 294Bயும் அந்த பெண்மணியை அடிச்சிட்டேன்னு 323யும் 506 வந்து இங்கே எப்படி மேட் அவுட் ஆகுதுன்னே தெரியல. அப்படி எதுவுமே பொருந்தாத 3 செக்ஷனை போட்டு இதுக்கு ஒரு எஃப்ஐஆர்னு போட்டு இதை செஞ்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா சுந்தரமூர்த்தி என்ற ஒரு பிச்சைக்காரர். இந்த பிச்சைக்காரர் நான் கொடுத்த புகாருக்கு வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னு கேட்டதால் என்னை சமரசத்துக்கு ஒத்துக்கோ சமரசத்துக்கு ஒத்துக்கோன்னு ரொம்ப அழுத்தம் கொடுத்தாரு. நான் சமரசத்துக்கு ஒத்துக்க முடியாதுன்னு அதனால் எதிர்த்தரப்பு கையிலேருந்து பிச்சையை வாங்கிக்கின்னு இப்படி ஒரு பொய்யான வழக்கை பதிவு செஞ்சுருக்கார். ஏன் எதிர்த்தரப்பிலிருந்து பிச்சை வாங்கியிருக்காருன்னு சொல்கிறேன்னா, நீங்கள் 194/2022 அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட்டில் சில வீடியோக்கள் போட்டிருப்பேன். அந்த வீடியோக்களில் பகுதி 4 அப்படின்னு என்ன நடந்தது அப்படின்னு அந்த வழக்கை சுட்டி காட்டி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோவை போயிட்டு பார்த்தீங்கன்னா இதில் சொல்லப்பட்ட சங்கதிகளுக்கும் அதற்கும் 0.001% கூட தொடர்பு இருக்காது. ஆனால் இப்படி ஒரு பொய்யான வழக்கை ஜோடித்து என்னோட புகாருக்கு எதிராக அதில் ஜோடித்த வழக்குக்கு இறுதி அறிக்கையும் தாக்கல் செஞ்சு நீதிமன்றத்தில் விசாரணை போகுது பார்த்தியா, அது இன்னும் காலக்கொடுமை. இதுதான் நீதிமன்றத்தினுடைய அவலத்தின் உச்சம் அப்படின்னு சொல்லலாம்.